வணக்கம். கர்நாடக சங்கீதத்தில் தாய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். இன்று மூன்றாவது சக்கரத்தில் வரக்கூடிய மூன்றாவது ராகமாகிய மாயா மாளவ கௌளை என்னும் சிறப்பான ராகம் பற்றி பார்க்க உள்ளோம். இது கர்நாடக சங்கீத பயிற்சி வகுப்புகளுக்கான முதல் ராகமாக பெரும்பாலும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனுடைய ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று இரண்டு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது பன்னிரெண்டு ஒன்று என்று சரியான இடைவெளி கொடுத்து அமைந்துள்ள இது ராகம் என்பதனால் பழகுவதற்கு எளிதாக இருக்கும். ஆகவே இது பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த ராகத்தின் ஸ்வரங்கள் ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று இரண்டு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது பன்னிரெண்டு ஒன்று என்று வருகிறது. அதாவது ஷட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காகல நிஷாதம், மேல் ஷட்ஜம் என வருகிறது. இதனுடைய ஆரோகணம் அவரோகணங்கள் சரி க ம பத நீ ச ச நி த ப ம க ரே ச என வருகிறது. இதை ராகத்தின் பெயரில் வைத்து பார்க்கும்போது அழைக்கும்போது மாயா மாளவ கௌளை மாயா மாளவ கௌளை மாயா மாளவ கௌளை மாயா மாளவ கௌளை என திரும்ப திரும்ப வாசிக்கும்போது இந்த ராகத்தினுடைய சாயல் நமக்கு புரிய வரும். இந்த ராகத்தில் அநேக பாடல்கள் உள்ளன. உதாரணமாக ஆலயமணி படத்தில் வரும் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, அதுபோல் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்தில் வரக்கூடிய மதுரை மறிக்கொழுந்து வாசம் என்ற பாடல் வருகிறது. அதுபோல் மௌன கீதங்கள் படத்தில் வரக்கூடிய மூக்குத்தி பூமேலையும் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம்.
இதுபோல் இன்னும் அநேக பாடல்கள் உள்ளன, பார்ப்போம்.